Hi, hello, good morning. It's Wednesday morning. Time பார்த்தீங்கன்னா 9:15 ஆச்சு. இன்றைக்கி காலையில் ஃபஸ்ட்டு வேலையை ஏந்திரிச்சோன்னே ஃபஸ்ட்டு துணி துவைச்சி போட்டேங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி ஒரு 2-3 டேஸ் ஆச்சு துணி வாஷ் பண்ணி. சரி, வெயில் வந்த பிறகு துணி துவைக்கலாம்னு பார்த்தா வெயில் வர மாதிரி தெரில. இதுக்கப்புறம் 1 வீக்குக்கு நல்ல மழை இருக்குன்னு வேறு நியூஸில் போட்டாங்க. இதுக்கு மேலே wait பண்ணால் துணியை வீட்டுக்குள்ளே சேர்ந்துடும். துணி வந்து அதிகமாக அழுக்கு துணி வீட்டுக்குள்ளே சேரக்கூடாது. ஸோ அதனால் வந்து 2 டேஸ் ஒன்ஸாவது வாஷ் பண்ணி போட்டுருணும்ல. ஸோ நான் 3 டேஸ் ஆயிடுச்சு ஆல்மோஸ்ட்டு. ஸோ அதனால் வாஷ் பண்ணி போட்டாச்சு. இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்ஃபர்ட் அதிகமாக ஊற்றி வாஷ் பண்ணி போட்டோன்னு வைங்களேன், வெயிலில் காய போடலன்னா கூட பரவாயில்ல, அந்த ஸ்மெல் வருது, இந்த ஈர ஸ்மெல் மாதிரி வரும்ல, ஸோ அது வராது. ஸோ நல்லா கம்ஃபர்டெல்லாம் ஊற்றி துணியை வாஷ் பண்ணி போட்டாச்சு. இதில் வந்து மோஸ்ட்லி பாப்பாவோட ட்ரெஸ் தான் அதிகமாக இருக்கும். ஒரு நாளைக்கு 2 ட்ரெஸ் கூட போடுவாள் வந்து. ஸோ அந்தளவுக்கு அழுக்கு பண்ணி போட்டுருவா. ஸோ பாப்பா ட்ரெஸ் தான் அதிகமாக இருக்குது. ஸோ வாஷ் பண்ணி போட்டாச்சு. யூனிஃபார்ம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மார்னிங் லன்ச் அண்ட் டிஃபன் என்னென்னு பார்த்துடலாம் வாங்க. கிளைமேட் ரொம்ப மோசமாக தான் இருக்குது. வீடு ஃபுல்லாக லைட்டு போட்டால் தான் நல்லா இருக்குது, இல்லை இருட்டிகிட்டு இருக்குது வீட்டுக்குள்ளவே. இன்றைக்கி மார்னிங் டிஃபன் பார்த்திங்கன்னா தோசை தாங்க. நேற்று நைட்டு தோசையும் வேர்க்கடலை சட்னியும் ரெடி பண்ணியிருந்தேன். ஸோ அந்த வேர்க்கடலை சட்னியும் ஒரு தோசை போட்டு கொடுமா போதும்னு சொல்லிட்டா. மோஸ்ட்லி பாப்பா வந்து நார்மலாகவே தோசை மார்னிங் டிஃபன் சரியாக சாப்பிட மாட்டா. இப்போ குளிராக இருக்குங்களா, வெயில் கம்மியாக இருக்குது, குளிராக இருக்கிறதுனால எனக்கு டிஃபன் வேணாமா ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு போனேன். இருந்தாலும் நீ சாப்பிட்டு தான் போகணும். ஒரு தோசை போட்டு வேர்க்கடலை சட்னியில் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மதியானத்துக்கு வந்து சூப்பராக காட்டாக மிளகு ரசம், மிளகு தக்காளியெல்லாம் நல்லா நிறைய நிறைய போட்டு புளி மிளகு புளி தக்காளி ரசம், புளியும் போடுவேன், நான் தக்காளி ரெண்டுமே ஆட் பண்ணி மிளகு ரசம் ரெடி பண்ணிட்டேன். இதுக்கு சூப்பராக காம்பினேஷனுக்கு ஒரு பீட்ரூட் பொரியலுங்க. இந்த பீட்ரூட் பொரியல் வந்து பொடி பொடியாக பீட்ரூட் கட் பண்ணி எடுத்து ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்குவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வெங்காயம், கருவேப்பிலை, கடுகு, சீரகம் போட்டு தாளிச்சிட்டு இந்த பீட்ரூட் அதில் போட்டுட்டு ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாய்த்தூள் போட்டு ஆட் பண்ணி நல்லா பிரட்டி எடுத்து கடைசியாக இறக்கும் போது நல்லா 2 துண்டு தேங்காய், ஒரு 4 பல்லு பூண்டு நல்லா மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்து போட்டு நல்லா கலரி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துட்டோம்னு வைங்களேன், இந்த பீட்ரூட் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரசத்துக்கு வேறு லெவலில் இருக்கும். ஸோ இன்றைக்கி இதுதான். பட் பாப்பா வந்து ரசத்துக்கு எனக்கு பீட்ரூட் பொரியல் வைக்காதம்மா, முட்டை வேயுமான்னு சொல்லிட்டா. ஸோ முட்டை வச்சு அனுப்பியாச்சு. இன்றைக்கி மார்னிங் பார்த்திங்கன்னா வேலை இப்படி தான் ஆச்சு. இன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் ஏந்திரிச்சேன். ஏன்னா கிளைமேட்டும் ரொம்ப டல்லாக இருக்குங்களா, அதனால் லேட்டாக இருந்துச்சு. ரசம் மட்டும் தானே வைக்கணுன்ட்டு இன்றைக்கி மார்னிங் டிஃபனுக்கு வந்து தோசை, வேர்க்கடலை சட்னி, லஞ்சுக்கு வந்து ரசம், பீட்ரூட் பொரியல், பாப்பாவுக்கு முட்டை வச்சு அனுப்பிட்டேங்க. ரொம்ப சிம்பிளாக எனக்கு வேலை முடிஞ்சது. ஸோ இன்றைக்கி டே இப்படி தான் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நாளைக்கு இதே மாதிரி ஒரு சூப்பரான ஷார்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.